இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா செல்லோட ஓவர் வியூ பார்த்துட்டோம், செல்லோட அமைப்புகள் எப்படிலாம் வேறுபட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இங்க நமக்கு ஒரு யூகேரியாட்டிக் செல்லோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. யூகேரியாட்டிக் செல் அப்படின்னா என்னது? உள்ள இருக்க உட்கருவை சுற்றி ஒரு உட்கரு ஜவ்வு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த உட்கரு ஜவ்வுக்கு நடுவுல இருக்க இந்த கேப்பை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா உட்கரு துளை அப்படின்னு சொல்லுவோம். இந்த துளை வழியா தான் உட்கரு வந்து சைட்டோபிளாசத்து கூட என்ன ஆகணும், கனெக்ஷன் பண்ணிக்கும். அதாவது உள்ள செக்ரிட்டான பொருட்கள் உள்ள போகும், இல்ல சைட்டோபிளாசத்துல இருந்து உருவான பொருட்கள் உட்கருக்குள்ள போகலாம், அந்த உட்கரு ஹோல் வழியா. இப்ப இந்த உட்கரு உரையில இருந்து கண்டினியூவேஷன் ஆயிருக்கிறத தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எண்டோபிளாச வலைப்பின்னலுக்கு மேல இருக்க இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த எண்டோபிளாச வலைப்பின்னலுக்கு மேல இருக்க இந்த குட்டி குட்டியான இந்த டாட்ஸ் மாதிரி இருக்கிறது தான் நம்ம ரைபோசோம்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவன் புரத உற்பத்திக்கு ஹெல்ப் பண்றான். அப்புறம் இந்த இடத்துல இருக்க இந்த அமைப்பு பேரு மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லுவோம். இது இரண்டு பாருங்க, வெளிப்புற மெம்பரேனு, இது உள்ள போனா உட்புற மெம்பரேன்னு சொல்லிட்டு இரண்டு மெம்பரேன், ரெண்டு வகையான படலத்தாலான மைட்டோகாண்ட்ரியா செல்லோட ஆற்றல் நிலையம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் ஒரு யூகேரியாட்டிக் செல். ஒரு யூகேரியாட்டிக் செல்லோட அளவு எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா 10ல இருந்து 20 மைக்ரான் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதன்ல இருக்க ரத்த சிவப்படி 7 மைக்ரானும், அதுக்கப்புறம் இருக்க ஒரு யூகேரியாட்டிக் செல்லோட இது 10ல இருந்து 20 மைக்ரானும் இருக்கலாம். அடுத்து பாக்டீரியா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், 3ல இருந்து 5 மைக்ரான், அதுங்கள அந்த குரூப்ஸ் அவங்க அந்த ஸ்பீசிஸை பொறுத்தது. அடுத்து PPLO அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா பிளாஸ்மா அப்படின்னு பார்த்தோம், மைக்கோபிளாஸ்மான்னு பார்த்தோம் இல்லையா, அதுல வர ஒரு பாக்டீரியா 0.1 மியூஎம். அதுக்கு கீழே தான் யாருன்னா வைரஸ்கள். நம்மளால மைக்ரோஸ்கோப் மூலமாவும் ரொம்ப எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் அந்த அளவுக்கு தான் பார்க்க முடியும், அவ்வளோ நுண்ணிய அமைப்பு. எவ்வளோனா 0.02 0.1 மைக்ரான் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு இப்ப அளவுகளை பொறுத்து கொடுத்துட்டாங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரோகேரியாட்டிக் செல்கள். இப்ப ப்ரோகேரியாட்டிக் செல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் பி அப்படின்ற வேர்டு தான் வரும். ப்ரோ அப்படின்ற முதல் வார்த்தை என்னது? பி. இந்த இடத்துல பாக்டீரியாவும் பில தான் ஆரம்பிக்கும். ஸோ ப்ரோகேரியாட்டிக் செல்களுக்கு எடுத்துக்காட்டே யாரு தான்? பாக்டீரியா, நீல பசும் பாசிகள், மைக்கோபிளாஸ்மா மற்றும் PPLO, அதாவது ப்ளூரோ நிமோனியா போன்ற உயிரினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. போன்றவை ப்ரோகேரியாட்டிக் உயிரினங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. யார் யாரு? ப்ரோகேரியாட்டிக் எக்ஸாம்பிள். ப்ரோகேரியாட்டிக்னா என்ன? உட்கரு உறை அற்ற செல்கள், அதாவது உட்கரு உட்கருவை சுற்றியுள்ள உறை அற்ற செல்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், புரோகேரியாட். அப்ப பாக்டீரியா, நீலம் பசும் பாசி, மைக்கோபிளாஸ்மா மற்றும் PBLOன்னு சொல்ற இந்த எந்த உயிரினங்களுமே என்ன இருக்காது, உட்கரு உறை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இவைகள் புரோகேரியாட்டிக் செல் பொதுவாக சிறியது மற்றும் யூகேரியாட்டிக் செல்களை விட விரைவாக பெருக்கம் அடையக்கூடியவை. ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். இவைகள் அளவு மற்றும் வடிவம் போன்றவற்றில் வேறுபடலாம். நார்மலா ஒரு யூகேரியாட்டிக் செல், அதாவது நம்ம உடல்ல இருக்க ஒரு செல் இரண்டா மாறணும்னா கிட்டத்தட்ட 24 ஹார்ஸ் அதுக்கு தேவைப்படும். ஆனா ஒரு பாக்டீரியா செல்லு கிட்டத்தட்ட 16 நிமிஷம் இருந்தாவே போதும். எக்ஸாம்பிள் கொஞ்ச நேரத்திலேயே மினிட்ஸ் கணக்கு இருந்தாவே போதும், அது ஒரு செல் இரண்டா மாறுபடலாம் அப்படி மாறுபாடு அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அததான் யூகேரியாட்டிக் செல்களை விட விரைவாக பெருக்கமடையக்கூடியவை யாரு? புரோகேரியாட்டிக் செல்கள். பாக்டீரியாவின் 4 வடிவங்களின் பேசில்லஸ் கோல் வடிவம், காக்கஸ், அதாவது பேசில்லஸ் அப்படின்னா கோல் வடிவம், காக்கஸ் அப்படின்னா கோள வடிவம், விப்ரியோ அப்படிங்கிறது கமா வடிவம் மற்றும் ஸ்பைரில்லம்னு சொல்லக்கூடிய ஒரு சுருள் வடிவம் அல்லது சுழல் வடிவம். நார்மலா பாக்டீரியா பார்த்தோம் அப்படின்னா 4 வடிவங்கள்ல இருக்கு. பேசில்லஸ்ன்னு சொல்லக்கூடிய ராடு, இந்த மாதிரி ராட் ஷேப்ல இருக்கக்கூடிய வடிவங்கள், இல்ல காக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய கோள வடிவங்கள், ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். இல்ல விப்ரியோன்னு சொல்லக்கூடிய கமா வடிவம். அதாவது எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா காலரா இருக்கு இல்லையா, அந்த காலராவோட ஷேப் இப்படிதான் இருக்கும், கமா வடிவம். அடுத்து ஸ்பைரில்லம்னு சொல்லக்கூடிய சுருள் வடிவம், இந்த மாதிரி. ஸோ நான் இந்த 4 வகைகள்ல தான் இருக்கும். ஒன்னு கோல் வடிவம், இன்னொன்னு கோள வடிவம், இல்ல கமா வடிவம், இல்ல சுழல் வடிவம். இந்த புரோகேரியாட்டுகள் பலவிதமான வடிவங்கள் மற்றும் செயல்பாடுகளை கொண்டிருப்பினும் அதன் அமைப்பு முறையின் அடிப்படையில் ஒத்திருக்கின்றன. அவை செயல்பாடுகள் நிறைய செயல்பாடுகள் வச்சிருந்தாலும் அதோட அமைப்பு முறையில என்ன பண்ணுது, ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்ப எக்ஸாம்பிள் மைக்கோபிளாஸ்மாவை தவிர, சில மைக்கோபிளாஸ்மாவை தவிர அனைத்து புரோகேரியாட்டுகளின் செல் ஜவ்வும் செல் சுவரால் சூழப்பட்டுள்ளது. யாரை தவிர? இங்கே சொல்லிட்டான், மைக்கோபிளாஸ்மாவை தவிர அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துட்டான். சோ மைக்கோபிளாஸ்மாவை தவிர அனைத்து செல் ஜவ்வும் செல் சுவரால் சூழப்பட்டுள்ளது. நம்ம ஆல்ரெடி சொன்னோம், விலங்கு செல்களுக்கு செல் சுவர் கிடையாது, தாவர செல்களுக்கு தான் செல் சுவர் உண்டு அப்படின்ட்டு. அதே போல புரோகேரியாட்டிக் யூகேரியாட்டிக் எடுத்துக்கிறப்போ புரோகேரியாட்ல இருக்கிற எல்லா செல்களுக்கும் என்ன இருக்கு, செல் சுவர் உண்டு. யாரை தவிர அப்படின்னா மைக்கோபிளாஸ்மான்னு சொல்லக்கூடிய மிகச்சிறிய செல்னு பார்த்தோம் இல்லையா, அந்த செல்லுக்கு என்ன இல்லை அப்படின்னா செல் சுவர் கிடையாது.
பாக்டீரியா செல்லின் மேட்ரிக்ஸ் பகுதியானது திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. இது சைட்டோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பாக்டீரியா செல் இப்ப எடுத்துக்கிட்டோம், இந்த மாதிரி இருக்க ஒரு பாக்டீரியா செல் அப்படின்னா அதுல அதோட உட்கரு இந்த மாதிரி அங்கங்க சைட்டோபிளாசத்துல ஸ்ப்ரெட் ஆகி காணப்படும். அதுக்கு நடுவுல தான் என்னது அதோட செல்லோட பிளாஸ்மிட், இதுல வேற எந்த ஒரு நுண்ணுறுப்புகளும் இருக்காது. பிளாஸ்மிட் இருக்கும், ரைபோசோம்ஸ் இருக்கும், அப்புறம் பிளாஸ்மா மெம்பரேன் இருக்கு இல்லையா, பிளாஸ்மா படலத்தோட மாறுபாட்டு வடிவமான மீசோசோம்ஸ் இருக்கும். மற்றபடி அதை சுத்தி செல் சுவர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த செல் சுவருக்கு அப்புறம் இருக்கிற அந்த கேப் என்ன இருக்குன்னா சைட்டோபிளாசத்தால் சூழப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் நன்கு வரையறுக்கப்பட்ட யார் இல்ல நியூக்ளியஸ் அப்படிங்கிறது உட்கருவை பத்தி சொல்றாங்க. ஸோ உட்கரு காணப்படுவதில்லை. இதன் மரபு பொருளானது அடிப்படையில் உரையற்றது. இது நியூக்ளியர் ஜவ்வால் சூழப்படவில்லை. இது நம்ம முன்னாடி சொன்னதே தான் இங்க திரும்ப லைன்ல சொல்லியிருக்காங்க. மரபணு டிஎன்ஏவை தவிர ஒற்றை குரோமோசோம் வட்ட வடிவ டிஎன்ஏ பல பாக்டீரியாக்கள் சிறிய வட்ட வடிவ டிஎன்ஏவை மரபணு டிஎன்ஏவுக்கு வெளியே கொண்டுள்ளன. இப்ப நம்ம இதுல நம்ம யூகேரியாட்டிக் செல்கள்ல பார்த்தோம் அப்படின்னா உட்கருக்குள்ளதான் குரோமோசோம்கள் இருக்கும். இந்த குரோமோசோம்களுக்குள்ளதான் டிஎன்ஏவை என்ன பண்ணிருக்கோம், வச்சு நல்லா உள்ள வச்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த பாக்டீரியாவை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான முக்கியமான குரோமோசோம்ஸ் அதான் உட்கரு உறை இல்லாதனால சைட்டோபிளாசத்துல அங்கங்க விரவி காணப்படும். அதே சமயத்துல வட்ட வடிவ டிஎன்ஏவும் வச்சுட்டு இருக்கோம். அந்த வட்ட வடிவ டிஎன்ஏ சிறிய டிஎன்ஏவை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா பிளாஸ்மிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சிறிய வட்ட வடிவமான தன்னை தானே என்ன பண்ணிக்கோ ரிப்ளிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு டிஎன்ஏக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாக்டீரியாக்குள்ள இருக்க இந்த பிளாஸ்மிடுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிளாஸ்மிட் டிஎன்ஏவானது அந்த பாக்டீரியாவுக்கு தனித்துவமான புறத்தோற்ற பண்பை அளிக்கிறது. யாரு? இந்த பிளாஸ்மிட் டிஎன்ஏ தான் எந்த பாக்டீரியா வச்சிருக்கோ அந்த பாக்டீரியாவுக்கு ஒரு யூனிக்கான புறத்தோற்ற பண்பை கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இதன் முக்கிய பண்பு நுண்ணுயிர் கொள்ளல்களுக்கான எதிர்ப்பு திறன். அதாவது நார்மலா ஒரு பாக்டீரியா உள்ள வந்துருச்சு அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து சாப்பிடுவோம். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்தால அந்த பாக்டீரியம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு எதிர்ப்பு திறனை வச்சிருக்கிறது தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாம இப்ப பார்த்த இந்த பிளாஸ்மிட். இதன் முக்கியமான பண்பு என்னன்னு சொல்லிட்டாங்க, நுண்ணுயிர் கொள்ளுதலுக்கான எதிர்ப்பு திறனை வழங்குவது யாரு, பிளாஸ்மிட்.
ஸோ அயல் டிஎன்ஏ உடன் சேர்ந்து நிகழும் பாக்டீரியாவோட இயல்பு மாற்றத்தை கண்காணிப்பதற்கு இந்த பிளாஸ்மிட் டிஎன்ஏ பயன்படுகிறது. அயல் டிஎன்ஏனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலா என்ன ஆகும்னா பாக்டீரியோ பேஜ்ன்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் இருக்கும். அந்த பாக்டீரியோ பேஜோட வேலை என்னன்னா பாக்டீரியாவை ஈட் பண்ற ஒரு வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாக்டீரியா பேஜ் என்ன பண்ணும்னா பாக்டீரியாவுக்கு மேல வந்து ஒரு ரெசப்டார் இருக்கும், அதுல வந்து உட்காந்தோன்னே அதோட டிஎன்ஏவை பாக்டீரியாக்குள்ள அனுப்பி அந்த பாக்டீரியாவை சாகடிச்சு அதுக்குள்ள வந்து தன்னோட இனத்தை பெருக்கிக்கும். எப்படின்னா குட்டி குட்டி வைரஸஸ், அந்த வைரஸஸ் வந்து அதோட குரோமோசோம்குள்ள போய் ஒட்டி தன்னோட வைரஸ் புரதத்தை உற்பத்தி செய்ய வச்சு வைரஸ் புரோஜனின்னு சொல்லக்கூடிய அதோட அடுத்த ஜென்ரேஷனை உற்பத்தி செஞ்சுக்கும். அப்படி செய்யறத தடுக்கிறது தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிளாஸ்மிட். பாருங்க, அயல் டிஎன்ஏ நீங்க யார சொல்றாங்க? Virus DNA. அந்த அயல் டிஎன்ஏ சேர்ந்து நிகழும் பாக்டீரியா இயல்பு மாற்றத்தை கண்காணிப்பதற்கு இந்த பிளாஸ்மிட் டிஎன்ஏ வானது பயன்படுகின்றது. அதாவது ஒட்ட விடாம தடுக்கும். யூகேரியாட்டுகளில் உட்கரு ஜவ்வு காணப்படுகிறது. இப்ப நம்ம யூகேரியாட்டுக்கு வந்துட்டோம். இப்ப யூகேரியாட்டுகளை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தெரியும் உட்கருவை சுற்றி உட்கரு ஜவ்வு அல்லது படலம் காணப்படுகிறது. ரைபோசோம்களை தவிர எந்த ஒரு செல் நுண்ணுறுப்புகளையும் யூகேரியாட்டிக் செல் பெற்றிருப்பதை போல புரோகேரியாட்டுகள் பெற்றிருப்பதில்லை. புரோகேரியாட்டுகளுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னோம்? பாக்டீரியா, அப்புறம் நீல பசும் பாசிகள், PBLO, mycoplasma அப்படின்னு நம்ம நிறைய சொன்னோம். அந்த மாதிரி அந்த ப்ரோகேரியாட்டுக்குள்ள இருக்க அந்த செல்கள் வந்து யூகேரியாட்டுகள்ல என்னென்ன நுண்ணுறுப்புகள் இருந்துச்சோ அந்த எந்த வகையான நுண்ணுறுப்புகளுமே இதுல காணப்படலை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்ப ப்ரோகேரியாட்டுகள் இன்குலசம் உடலங்களை, அதாவது செருகற் பொருள் தனித்துவமாக கொண்டுள்ளது. இன்குலூசன் அப்படி இன்க்ளூசன்ஸ் உடலங்கள் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்க்ளூசன்ஸ். இப்ப ப்ரோகேரியாட்டுகள்லாம் நம்ம சொல்லிட்டோம், யூகேரியாட்டுகள் மாதிரி வேற எந்த ஒரு செல் நுண்ணுறுப்புகளும் இல்லை, அதுக்கு பதிலாக சில இன்க்ளூஷன்ஸை இது வச்சிருக்கு. என்னென்ன இன்க்ளூஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பாக்டீரியா செல்லின் உட்பகுதியில் காணப்படும் பிளாஸ்மா சவ்வானது உள்நோக்கி நீண்டு வளர்ந்து வெசிக்கிள்களாகவோ அல்லது குழல்களாகவோ, ஒரு டியூபு இல்லைன்னா ஒரு வெசிகல்ஸ் அந்த மாதிரி மாறும், அல்லது லாமெல்லாவாகவோ மாறி மீசோசோம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இங்க கொண்டு வருது. மீசோசோம், நாம சொன்ன மீசோசோம் என்ற அமைப்பை இந்த இடத்துல உருவாக்குது. இந்த மீசோசோமோட வேலை என்ன அப்படின்னா, நம்மளோட யூகேரியாட்டிக்ல மைட்டோகாண்ட்ரியா என்ன வேலை செய்தோ அந்த வேலையை தான் இந்த மீசோசோம் செய்யுது. அடுத்து செல் உறை மற்றும் அதன் மாறுபாடுகள். ஓகே, இப்போ இந்த டாபிக் நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தோம் அப்படின்னா செல் உறை மற்றும் அதன் மாறுபாடுகள், cell envelope and its modification அப்படின்னு சொல்றாங்க. செல் நம்ம சொல்றது பிளாஸ்மா படலம் என்னென்னவா மாறுபட்டிருக்கு அப்படின்னா, பெரும்பான்மையான புரோகேரியாட்டுகளின் செல்களில், குறிப்பாக பாக்டீரியா செல்களில் செல் உறையானது பலவிதமான வேதிப்பொருட்களால் ஆனது. பலவிதமான வேதிப்பொருட்களால் ஆனது. அப்ப செல் உறையானது இறுக்கமாக அமைந்த மூன்று அடுக்கால் ஆனது. என்னென்ன அந்த மூன்று அடுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிப்புறம் கிளைகோலிசிஸ், கிளைகோகாலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை தொடர்ந்து செல் சுவர் இருக்கும், அதுக்கப்புறம் தான் பிளாஸ்மா படலம் இருக்கும். இந்த மூன்று அடுக்குகளும் சேர்ந்து எதுக்காக இருக்கு அப்படின்னா, அங்க பாதுகாப்பு பணி, புரோகேரியாட்டுக்கு தேவையான பாதுகாப்பு பணியை இங்கு கொடுக்குது. செல் உறை மற்றும் சாயமேற்கும் முறையின் அடிப்படையில் பாக்டீரியாவை திரும்ப நம்ம எத்தனையா பிரிச்சிட்டோம்? ரெண்டா பிரிச்சிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புரோகேரியாட்டுக்கள்ல 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு மூன்று உறை இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் இருக்க வெளிப்புற உறை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கிளைகோலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். கிளைகோ கேலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நடுவுல இருக்கிற உறை செல் சுவர். உள்ளுக்குள்ள செல் சுவரை தாண்டி உள்ளுக்குள்ள இருக்கிறதா என்னது அப்படின்னா செல் படலம் அல்லது பிளாஸ்மா படலம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் உறை. இந்த மூன்று உறையும் சேர்ந்துதான் புரோகேரியாட்டுகளுக்கு பாதுகாப்பு பணியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மூன்று உரையில இந்த செல் சுவர் இருக்கு இல்லையா, இந்த செல் சுவரின் அடிப்படையில பாக்டீரியாவை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். என்ன பிரிக்கலாம் அப்படின்னா கிராம் பாசிட்டிவ், கிராம் நெகட்டிவ் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். கிராம் பாசிட்டிவ்னா என்ன, கிராம் நெகட்டிவ்னா என்ன அப்படின்னா, கிராம் அப்படின்ற ஒருத்தர் ஸ்டெய்னிங் ப்ராசஸ் ஒன்று உருவாக்கியிருப்பார். என்ன அப்படின்னா ஸ்டெய்னிங் கிறிஸ்டல் வயலட் அப்படின்ற ஸ்டெயினை ஏற்கும் பாக்டீரியாவை கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியா அப்படின்னும், அந்த கிறிஸ்டல் வயலட் அப்படின்ற ஸ்டெய்னிங்கை ஏற்காத பாக்டீரியாவை கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா, அதாவது கிராம் சாயத்தை ஏற்காத பாக்டீரியா, கிராம் சாயத்தை ஏற்கும் பாக்டீரியாவை பாசிட்டிவ், கிராம் சாயத்தை ஏற்காத பாக்டீரியா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. கிளைகாலிசிஸின் கலவை மற்றும் அதன் தடிமனானது பாக்டீரியங்களுக்கிடையே வேறுபடுகின்றன. நம்ம கிளைகாலிசிஸ் அப்படிங்கிறது வெளிப்புற சுவர்னு சொன்னோம் இல்லையா, அதோட டயாமீட்டர் அப்படின்ற தடிமன் ஒவ்வொரு பாக்டீரியாங்களுக்கு ஏத்த மாதிரி மாறுது. சில பாக்டீரியங்களில் இந்த கிளைகாலிசிஸின் தளர்வான உறை காணப்படுகிறது. இது ஸ்லைம் அடுக்கு அப்படின்னு கூட இதை சொல்றாங்க. ஆனா அதுவே சில பாக்டீரியங்கள்ல பார்த்தோம்னா இந்த கிளைகோலிசிஸின் தடிமன் மற்றும் அடர்த்தி அதிகமா இருக்கு, அதனால இதை நம்ம கேப்சியூல் அப்படின்னு சொல்லலாம். பாக்டீரியங்களின் செல் சுவரானது பாக்டீரியத்திற்கான ஒரு வடிவத்தை அளிக்கிறது. இப்ப இந்த கிளைகாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வெளிப்புற சுவர் இருக்கு இல்லையா, வெளிப்புறம் இருக்கு இல்லையா, அது தளர்வா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டெயின் என்னாகும், உள்ள பூந்து இந்த சாயம் உள்ள போகும். இல்ல அதுல அடர்த்தியா இருந்துச்சு அப்படின்னா அந்த சாயம் உள்ள போகாது. ஒரு தளர்வா இருக்கிற அந்த கிளைகாலிசிஸை நம்ம ஸ்லைம்னும், தடிமனா இருக்கிற கிளைகாலிசிஸை கேப்சியூல், கிளைகோகேலிசிஸை கேப்சியூல் அப்படின்னு சொல்றோம். இந்த செல் சுவரோட ஒர்க் என்ன அப்படின்னா அதுக்கான ஒரு வடிவத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.